இருக்காங்க. சங்கம் நிர்வாக சண்டையெல்லாம் இங்கெல்லாம் இருக்காது. நிர்வாகத்துக்கு முத்தவழி தலைவர்கள் சண்டை போட்டுக்குவாங்க. ஆனா உண்மையில அது என்னன்னா கஷ்டமான ஒரு அவர் குடும்பத்தையும் பார்க்கணும், தொழிலையும் பார்க்கணும், இந்த பள்ளிவாசலை நடத்திட்டு போகணும். இந்த மஹல்லாவுடைய எல்லா வளர்ச்சியும் அந்த நிர்வாகிகளை சார்ந்தது. அவங்க இத்தனைக்கும் இடையில தான் என்ன செய்யறாங்க, 5 10 வசூல் பண்ணி ஒரு பள்ளிவாசலை உருவாக்கி அங்க ஒரு மதரசாவை உருவாக்கி அடுத்த தலைமுறை நல்லவர்களாக இருப்பதற்காக அதிகம் நிர்வாகிகள் மதரசாக்களின் மீது தான் கவனம் செலுத்தி வர்றாங்க. 5 நேரம் தொழுகை பெரிய சாதனை கிடையாது. சாதனையா சொல்லுங்க, சாதனையா? நீங்களே ஒரு சீட்டு வர்றீங்க, எங்கம்மா போதினார் வரலையா, தான் நான் வாங்க சொல்லி தான் நீங்க தொழுகுறீங்க. ஆனா உங்களால மதரசா நடத்த முடியுமா சொல்லுங்க? ஒரு மஹல்லாவில் அவர்கள் வீடு பழுதடைந்திருக்கும், ஆனால் பள்ளிவாசலை பரக்கத்தாக வைத்திருப்பார்கள். ஒரு பள்ளிவாசலுடைய பரக்கத் என்பது அங்க நடக்கிற மதரசா. சொல்லுங்க, இப்ப என்ன பிரச்சனைன்னு சொன்னா 7 மணிக்கு வேன் வந்துருது. சரி, அப்போ உலமாக்கள் என்ன செய்யறாங்கன்னா 6 மணிக்கு வந்து பாடம் சொல்லிட்டு 6:30க்கு போகட்டுமே, மறுக்கிறது இல்ல. சாயந்தரம் 5 மணிக்கு டியூஷன் போகணும் அப்படின்னா டியூஷனுக்கு போயிட்டு 6 மணிக்கு நிறைய இடங்கள்ல அசருக்கு பிறகு உள்ள மதரசா டியூஷனின் காரணத்தினால் மகரிபுக்கு பிறகும் இஷாவுக்கு பிறகும் மாற்றிக்கொண்டு இந்த உம்மத்தை விட்டுவிடக் கூடாதுன்னு உழைக்கிற உலமாக்களும் நிர்வாக பெருமக்களும் தாய் தந்தையும் பங்களிக்கணும், உலமாக்களுடைய பங்களிப்பும் இருக்கு, நிர்வாகிகளும் இருக்கு. நாலாவது ஒரு கடமை, அந்த குழந்தையும் கொஞ்சமாவது என்ன செய்யணும், முயற்சிக்கணும். வரலாற்றிலே பிரகாசமாக பேசப்படுகிற சில வரலாறுகளை பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பேரு சொல்றேன், யாருக்காச்சும் தெரியாதுன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். இமாம் புகாரி சொல்லுங்க, எங்க தெரியுமா தெரியாது? எங்க இருக்காரு? பால் வியாபாரம் செஞ்சிருக்காரு. யாருங்க இமாம் புகாரி? சொல்லுங்க. அது அவரை தான் ஞாபகத்துக்கு வரும். யார் இமாம் புகாரி? சும்மா சொல்லுங்க, தப்பெல்லாம் ஒண்ணு திருக்குமார் சொல்லுங்க. இமாம் புகாரி யாருங்க? தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இன்னைக்கு நம்ம பேசுறோம்னு சொன்னா அஸஹுல் குதுபி பஅத கிதாபுல்லாஹ், குர்ஆனுக்கு பிறகு உலகத்திலே மிகப்பெரிய ஆதாரம் நூலாக இமாம் புகாரி, பண்டைய ரஷ்யாவில் புகாராவில் பிறந்த பிறவி குருடர் முஹம்மது பின் இஸ்மாயில் புகாரி. உலகமே பண்றது குர்ஆனுக்கு அடுத்த ஹதீஸ். ஹதீஸ் என்ற வார்த்தையில உலகத்தின் மிகப்பெரிய ஆதாரம் இமாம் புகாரி. அவர் வரலாறுக்குள்ள போனா அவர் ஒரு பிறவி குருடர் வரலாறு வரும். அல்லாஹ் எந்த இடத்துல ஒரு பிறவி குருடர் உலகம் பேசுகிற இமாமாக மாறுகிறார் அப்படின்னா நீங்க நல்லா கவனிக்கணும். பெருமானாருடைய பாரம்பரியத்திலோ மதீனத்து மண்ணிலோ மக்காவுடைய சூழலிலோ இல்ல, வேறு சூழலில் வேறு மொழியிலே. நான் சொல்றது புரியுதா? ஒரு இமாம் பிறக்கிறார், பிறவி குருடர். தாய் தினம் தினம் அழுகிறார், அல்லாஹ் என் குழந்தைக்கு பார்வை கொடு, பார்வை கொடு, பார்வை கொடு. துஆ, பெற்றோருடைய துஆவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே திரைகளே கிடையாது. எத்தனை பேர் நம்ம துஆ செய்து, குறிப்பா அம்மா மார் வந்திருக்காங்க, உட்கார்ந்து அழுகுறாங்க, என் பையன் எது செஞ்சாலும் உருப்பட மாட்டேங்குது. நான் கேட்கிறேன், அம்மா சின்ன பையனை உங்க பையனை எப்படி திட்டுனீங்க? நாசமா போயிருவேன், உருப்படவே மாட்டேன், கார் மோதி செத்து போயிருவேன், இப்படித்தான் வளர்த்தேன். அப்புறம் எப்படின்னா நடக்கும் சொல்லுங்க. குழந்தைகளுக்கு வார்த்தைகள் துஆ, தாய்களுடைய வார்த்தைகள். இமாம் புகாரியுடைய தாய் அழுகிறார். அல்லாஹ் ஒரு நாள் அந்த பார்வையை விழுகச் செய்கிறார். அந்த குழந்தை கண் பார்வை பெற்ற பிறகு நிலா வெளிச்சத்தில் உட்கார்ந்து படித்தது, மதீனாவிற்கு வந்தது, கால்நடையாக பல நாடுகளை கடந்தது. ஒவ்வொரு ஹதீஸை எழுதுவதற்கு முன்பும் குளித்து தூய ஆடை அணிந்து நறுமணம் பூசி 2 ரக்காத்துகள் தொழுது மரியாதைக்காக பெருமானாரை விட்டு இடைவெளிகள் கொடுத்து அல்லாஹ்வுடைய ரசூலின் அனுமதி கிடைத்த பிறகு ஹதீஸ்களை எழுதி வைத்தார். குர்ஆன் இருக்கும் காலமெல்லாம் புகாரியும் இருக்கும், இருந்து கொண்டே. ஒரு புக் எழுதி நீங்க பேர் வாங்கியிருக்க பார்க்கலாம், சொல்லுங்க. முடியாதுல்ல, முடியாதுல்ல. நம்ம பேசிட்டு இருந்தோம் கௌச நாயி மஹியுதீன் அப்துல் காதிர் ஜீலானி சுப்ஹானல்லாஹ். ஒண்ணுதான் சொன்னாங்க, மகனே பொய் பேசாத மகனே, அவ்வளவுதான். இன்னைக்கு அம்மா சொல்லி கொடுக்குது, உண்மையை பேசுறேன்னா வாழ முடியாது.